வின் பண்ணுற பிள்ளைங்களுக்கு வந்துட்டு அஹ், நம்ம வந்து நேஷனல் கேம்ப் செட் பண்ண போகிறோம். இந்த கேம்பில் வந்து செலக்ட் ஆகிற பிள்ளைங்க வேர்ல்டு பாக்ஸிங்கில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கு அடித்தளமாக நம்மளுடைய தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகமும் தமிழக அரசாங்கமும் குத்துச்சண்டை வீரர்களை ஊக்குவிக்கும் வகையிலாக மேன்மேலும் பல அஹ், வாய்ப்புகளை பயன்படுத்தி கொடுத்ததால் இந்த நிகழ்வுகள் நடைபெறுகிறது. இந்த கு- குத்துச்சண்டை சம்மேளனத்தின் ஆம், மாநில தலைவரும் அகில இந்திய குத்துச்சண்டை கழகத்தின் பொருளாளருமாகிய திரு பொன்பாஸ்கர் அவர்கள் தன்னுடைய மேதகு முயற்சியில வந்து இதை வந்துட்டு நடைபெ நடை அஹ், நட நிகழ்வுகளை இந்த குத்துச்சண்டை போட்டியை வந்து அஹ், செயல்படுத்தி கொண்டு வருகிறார். இது நாளை வ- நாளை வந்து வெயிங் ஸ்டார்ட் ஆகுது. இன்வார்டு எல்லாமே பாக்ஸஸ் எல்லாமே இன்வார்டு வர போகிறாங்க. வர ஒன்றாம் தேதியிலேருந்து பாக்ஸிங் மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. ஓப்பன் டு ஆல் மேட்ச் இது. அதனால காலேஜஸ், ஸ்கூல்ஸ் இதெல்லாம் வந்து இப்போ லீவ் டைம்ன்றதால நேஷனல் பாக்ஸிங் வந்து தமிழ்நாட்டில் வந்து நடக்கிறப்போ என்ட்ரி ஃப்ரீ, எல்லாரும் வந்து இந்த பாக்ஸிங்கை பார்க்கணும். இதில் வந்துட்டு ஆஹ், நமக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து இவ்வளோ முன்னோடியாக செயல்பட்டு கொண்டிருக்கிற நேஷனல் இன்டர்நேஷ்னல் பாக்ஸர்ஸ் தேவானந்த், இன்னும் ஆஹ், பல முன்னணி பாக்ஸர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து இவங்களுடைய மேற்பார்வையில் தான் இந்த பாக்ஸர்ஸ் வந்து மெடல் எடுக்க முடியுது, இதை வந்து அப்லோட் பண்ணி எடுத்துகிட்டு வர முடியுது. ஸோ எல்லா நான் வந்து தமிழக மக்களுக்கும் க- கல்லூரி மாணவர்களுக்கும் ப- பள்ளி மாணவர்களுக்கும் லீவ்ல இருக்கிறவங்க லீவ் வெக்கேஷன் இது. இந்த வெக்கேஷனில் நேஷனல் பாக்ஸிங் வந்து நடக்கிறதால இங்கே இதை வந்து எல்லாரும் கண்டுகளிக்குமாறு தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகம் சார்பாக அழைப்பு விடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.